ஆப்பனன்ட் டீம் சரியான சப்பா பசங்க, நம்ம வச்சு செய்யலாம்.
தப்பு சார்.
என்ன?
நம்ம ஜெயிக்க தான் ஆடுற, மத்தவங்க அசிங்கப்படுத்துறதுக்கு இல்ல. One and two and three. Come on boys.
நாம தோத்துட்டோம்.
இல்ல சார், நம்ம செகண்ட் பிளேஸ் ஜெயிச்சிருக்கோம்.
அதத்தான் தோத்துட்டோம்னு சொல்றேன்.
சார், உன்னை விட ரெண்டு பெருசுன்னு என் மம்மி சொல்லுவாங்க. Two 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 two.
Coach sir, சந்தோஷமா இருக்கு. High five.
Love you sir, love you Gulshan sir, love you.
கட்டி போடுங்க.
நம்ம குழந்தை இவங்க மாதிரி இருந்துட்டா என்ன? நான் பிராக்டிகலா தானே பேசுறேன்.
Hi sir. எனக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என்னைய மாதிரி இருக்கணும்னு நானும் விரும்ப மாட்டேன் தான்.
சாரி சுனில், நான் அந்த மாதிரி சொல்லல. பிரச்சனை என்னன்னா, நான் எங்களுக்கு ஆக்சுவலி ப்ராப்ளம், எங்களோட ப்ராப்ளம்.
நான் ஒன்னும் முட்டாள் இல்ல சார், எனக்கும் கொஞ்சம் மூளை இருக்கு. எனக்கும் தெரியும் எங்களை மாதிரி குழந்தைங்க யாருக்கும் பிறக்க கூடாது சார். எல்லாருக்கும் ஹெல்த்தியான குழந்தைங்க பிறக்கணும். பட் அப்பா மட்டும் அவங்களுக்கு உங்களை மாதிரி கிடைக்கணும். கோச் சார், எங்களுக்கு நீங்க இது வரைக்கும் செஞ்சதுக்கெல்லாம் நான் மனசால உங்களுக்கு thank you சொல்றேன். ரொம்ப நன்றி சார்.
சண்டை நிறுத்துறது அவ்வளவு ஈஸி இல்ல.
ஈஸி தான். அதை எப்படி நிறுத்தணும்னா உங்களுக்கு எல்லாம் தெரியல.
ஆ, என்ன பண்ற?
சாரி.
என்ன சாரி?
இதுதான் சண்டையை நிறுத்த வழி. சாரின்னு சொன்னா சண்டை நின்றும்.
லோட்டஸ், வலிக்குதா?